எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட நைன்டி நைன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அது மாதிரி கிளாட் மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi உங்களை நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவுங்க. ஸோ follow, கண்டிப்பாக பின்பற்றவுன்ற ஒரு நான் வந்து இதை வந்து ஆணித்தனமாக சொல்கிறேன். follow கண்டிப்பாக நம்ம ஒரு விஷயம் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்க, அதில் சக்ஸஸ் ஆகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் முடியாதது எதுவுமே கிடையாதுங்க. follow பண்ணிவிட்டு ஒரு நல்ல விஷயத்த follow பண்ணிவிட்டு நாம் அதை பின்பற்றி வந்தோம்னா நமக்கு தான் நல்லது. எவ்வளோ பேரே வந்து சொல்லுவாங்க, நமக்கு அட்வைஸ் சொல்லுவாங்க, நம்ம கேட்க மாட்டோம். என்ன காரணம்? ஏன்னா நாம் அந்த இடத்த ஃபேஸ் பண்ண வரும்போது தான் அந்த இடத்துல அன்றைக்கே சொன்னாங்களே அப்படின்னு நினைப்போம். follow, ஒருத்தவங்க வந்து நல்ல வழியில் போனாங்க, அவங்க அவங்கள follow பண்ணிட்டு போகிறதுல தப்பே கிடையாதுங்க. ஸோ குட் கேரக்டர் முக்கியம், ஒழுக்கம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கேரக்டர், ஒழுக்கம் இது மட்டும் இருந்ததுன்னா நம்மளை தூக்கி விடுறதுக்கு ஒரு நபர் எப்போதுமே நம்ம கூட இருப்பாங்க. காட் கிரேஸ்ன்னு சொல்லுவோம். அதேமாரி காட் வந்து யார் ரூபத்துலையாவது உங்களுக்கு அனுப்பி வைப்பார். ஸோ follow, ஒரு நல்ல மனிதன் நல்ல ஒரு இடத்துக்கு ரீச் ஆகிட்டாங்கன்னா அவங்கள follow பண்ணி நாம் போகிறதுல தப்பே கிடையாது. சிந்தித்து செயல்படுங்க. உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.